நம்ம பிராங்க்லின் படத்துக்கு போறதுக்காக பாத்தீங்கன்னா வீட்டுல கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு பிராங்க்லின் வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா நிறைய சோம்பிகள் பாத்தீங்கன்னா வந்து இருக்கு. பிராங்க்லின் அந்த சோம்பிகள்லாம் பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறான். ஒரு ஒரு சோம்பியா பாத்தீங்கன்னா ஜன்னலை உடைச்சிட்டு உள்ள வர ஆரம்பிக்குது. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அள்ளு விடுது. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவையும் நிறைய சோம்பிகள் பாத்தீங்கன்னா துரத்திக்கிட்டு இருக்கு. சோஃபியா பயந்து போய் வேகமா பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் வீட்டு வாசல்ல நிறைய சோம்பிகள் வெறி பிடிச்சி பிராங்க்லினை பாத்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கு. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மரண பீதியோட வீட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஹல்குக்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்றான். நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா சீறி வர சிங்கம் மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். நம்ம ஹல்க்கு பிராங்க்லினையும் சோஃபியாவையும் காப்பாத்தணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பினிஷ் அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம சோஃபியாவை சோம்பிகள்லாம் பாத்தீங்கன்னா துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஹல்க்கு சோஃபியாவை காப்பாத்துறதுக்காக பாத்தீங்கன்னா வந்துட்டான்.
சோஃபியா, சீக்கிரம் பஸ்ஸுக்குள்ள வந்து ஏறு.
சோஃபியாவும் கிருட்டு கிருட்டுன்னு ஓடி வந்து பஸ்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறிக்கிட்டா. டேய் ஹல்க்கு, நீ வா, நம்ம சீக்கிரம் இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம்.
சோஃபியா, என்ன நடந்தாலும் பஸ் விட்டு மட்டும் கீழே இறங்காத.
நம்ம ஹல்க்கு எல்லா சோம்பிகளையும் நிக்க வச்சு பொளக்குறான். ஒரு பஞ்சு பண்ணானா எல்லா சோம்பிகளும் பாத்தீங்கன்னா பறக்குது. நம்ம சோஃபியா பஸ்ஸுக்குள்ள உக்காந்து பாக்குறா. எல்லா சோம்பிகளையும் நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா அடிச்சு கொன்னு போட்டுட்டான்.
சோஃபியா, நீ போய் பஸ்ஸுக்குள்ள உக்காரு, நான் டிரைவ் பண்றேன். அடுத்து நம்ம பிரான்கிளினை போய் காப்பாத்தி ஆகணும்.
இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் வீட்டு வாசல்ல நிறைய சோம்பிகள் வெறி பிடிச்சி பிராங்க்லினை பாத்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு நம்ம பிராங்க்லின் கண்ணுக்கு ஏதோ ஒரு பஸ் ஒண்ணு தெரியுது. பிராங்க்லினை காப்பாத்துறதுக்காக சோஃபியாவும் ஹல்கும் பாத்தீங்கன்னா பிராங்க்லின் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ரீச் ஆயிட்டாங்க. ஹல்க்கு வந்ததை பிராங்க்லின் பார்த்த உடனே பஸ் கிட்ட பாத்தீங்கன்னா பிராங்க்லின் ஓடிக்கிட்டு இருக்கான். சோம்பிங்களும் பாத்தீங்கன்னா பிராங்க்லினை துரத்திக்கிட்டே வருது. பிராங்க்லின் கிருட்டு கிட்டுன்னு ஓடி போய் பஸ்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறிக்கிட்டான்.
டேய் மச்சான் ஹல்க்கு, சொன்னா கேளு, அங்க போகாத, சுத்தியும் பாரு எவ்வளவு சோம்பிகள் இருக்குன்ட்டு. வா நம்ம போயிடலாம்.
பிராங்க்லின், 5 மினிட்ஸ், இப்ப போயிடலாம்.
நம்ம ஹல்க்கு சோம்பிங்க எல்லாத்தையும் நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி பொளந்து எடுக்கிறான். பிராங்க்லினும் சோஃபியாவும் பாத்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ள உட்காந்து பாக்குறாங்க. எல்லா சோம்பிகளையும் பாத்தீங்கன்னா செத்து போய் கிடக்குது. நம்ம ஹல்க்கு எல்லா சோம்பிகளையும் கொன்னுட்டு பிராங்க்லினையும் சோஃபியாவையும் காப்பாத்தி பஸ்ஸுல கூட்டிக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போயிடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.